வீடியோ பக்கம் வந்து எல்லாருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, நம்முடைய வயலில் நாற்று பாவனைக்கான வீடியோ வந்து ஏற்கனவே நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தோம். நாற்று பாவி கிட்டத்தட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலாவது நாள் ஆச்சுது. இடையில நம்ம மூணு நாள் நம்மளால் வயலுக்கு வர முடியலை. இன்றைக்கி நாலாவது நாள் நம்ம வயலுக்கு வந்திருக்கோம். நம்ம வயலில் நாற்று எப்படி வளர்ந்துருக்குது அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். போன போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வயல்லேருந்து செழிப்பு கிடையாது. அதாவது தண்ணி வசதி வந்து அந்தளவுக்கு நாற்று நட நாற்று பாவக்கூடிய சமயத்தில் தண்ணி வசதி வந்து அந்தளவுக்கு இல்லை. குளம் பெருனாலும் நம்ம வயலுக்கு நம்ம கிணறு வந்து கீழே கடைசி இருக்கிற காரணத்தினால குளம் பெருவி நம்ம கிணத்துக்கு வரக்கூடிய தண்ணி வரைக்கும் லேட்டாகும் அப்படிங்கிற காரணத்தினால நம்ம வந்து முன்னுக்கிட்டே ஆளோட ஆளாக நாற்று பாவணும்னு சொல்லி முன்னுக்கிட்டே நாற்று பாவணும். அப்படிங்கக்கூடிய அந்த சமயத்தில் நமக்கு வந்து தண்ணி தட்டுப்பாடு ரொம்பவே இருந்தது. அந்த தண்ணி தட்டுப்பாடு இருக்கக்கூடிய அந்த இடத்துல நம்ம வந்து பக்கத்து கிணத்துலேருந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வாடகைக்கு தண்ணி துட்டு கொடுத்து வாடகைக்கு துட்டு கொடுத்து தான் தண்ணி வந்து நம்ம பாய்ச்சிருந்தோம். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. அதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டாக இருக்குது. பாருங்கள் மக்களே, இதுதான் நம்முடைய கிணறு. நம்ம கிணத்தை பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து கைட்டை நம்ம கிணத்துல இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கைட்டை மோந்து தண்ணி குடிக்கலாம் போல இருக்குது. அந்தளவுக்கு தண்ணி வந்து மேலே வந்துட்டுது. இந்த வருஷம் செழிப்பு இந்த வருஷம் செழிப்பாக்கி கொடுத்தா இறைவனுக்கு ஒரு நன்றியை குறி நன்றியை சொல்லிக்கலாம். என்ன பாருங்கள், கிணத்து பக்கத்தில் இருக்க இந்த தென்னை மரம் இருக்கலாம், இதுதான் நம்முடைய வயல். நம்முடைய பகுதி வந்து இதுதான். நம்ம அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நம்முடைய பங்காளி வயல். நம்ம இப்போ வந்து அன்றைக்கி நாற்று பாவக்கூடிய அந்த டயத்தில் நமக்கு ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த கிணத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வயல்களில் புல் எல்லாமே செதுக்கி க்ளீனாக பண்ணி போட்டாச்சு. அடுத்தல தொலி அடிக்கக்கூடிய சமயத்தில் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து புல்லை க்ளீன் பண்ணி போட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம நாற்று நட்டுருக்கக்கூடிய, அதாவது நான் நாற்று பாவனா அந்த டயத்தில், அதாவது நான் வந்து அன்றைக்கி நாற்று பாவனம்ல அந்த இடத்துக்கு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், அதுவும் நம்ம பக்கத்தில் தான். பக்கத்துலேயே செட்ரூம் இருக்குது. செட்ரூம் பக்கத்தில் தான் நம்ம இப்போ நாற்று பாயிருக்கோம். நாற்று பாயிருக்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு கிளியரன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியலை. க்ளீனாக சூம் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் மக்களே, ஏற்கனவே நம்ம நாற்று போன இடம் வந்து இதுதான். நாற்று வந்து எந்த அளவுக்கு முளைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே முளைச்சிருக்குது. உங்களுக்கு கேமராலாம் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு சொல்லி தெரியல. நம்ம நேரில் பார்க்கும்போது சூப்பராகவே நாற்று நல்லா முளைச்சிருக்குது. கிட்டத்தட்ட இந்த இடத்துல நாங்கள் வந்து இருபது மர கப்பாடுக்கு, அதாவது இருபது மர கப்பாடு நாற்று நாற்று பாயிருக்கோம். இருபது மர கப்பாடுக்கு எத்தனை கிலோ பாயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ நெல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தாத்தா சொன்னார். அந்த இதில் நாற்பது கிலோ நெல் நம்ம இப்போ பாயிருக்கோம். பாவன நெல் எல்லாமே நல்லாவே முளைச்சிருக்குது. பாருங்கள், அவங்களை சூம் பண்ணி காமிக்கேன், எந்தளவுக்கு தெரியுதுன்னு சொல்லி தெரியல. தெரியுதா? இதுதான் நம்ம நாற்று பாயிருக்கோம் நெல் நாற்று. இது வந்து டே ஃபோர், அதாவது நாலாவது நாளில் நம்முடைய நாற்று வந்து இந்த அளவுக்கு முளைச்சிருக்குது.
இன்னும் கொஞ்சம் உள்ள சூம் பண்ணி போகலாமா? உங்களுக்கு எந்த அளவுக்கு சூமிங்கில் தெரியுதுன்னு தெரியல தெரியல. நாற்று பாவி நாலாவது நாளில் நம்முடைய நாற்று வந்து எந்த அளவுக்கு முளைச்சிருக்குதுன்னு பாருங்கள். இதுதான் நாற்று பாவி நாலு நாளில் நம்ம முளைச்சிருக்கக்கூடிய முளைப்பு. இருபத்தஞ்சாம் பக்கம் நம்ம நாற்று வந்து நட்டு ஆகணும். இன்னும் இருபது நாள் டைம் கிடக்கு. இருபத்தஞ்சாம் பக்கம் நம்ம நாற்றை வந்து நட்டே ஆகணும். பாருங்கள், நாலு நாளில் நம்முடைய நாற்று வந்து லேசாக தரையிலேருந்து மழை இப்போ தான் வெளியில் வந்திருக்குது. நல்லா தெரியுதா? நம்ம இப்போ இவ்வளோ காடு பயிர்க்கூடிய நாற்று அடி பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ விதை, நாற்பது கிலோ விதை இருபது மர காப்பாட்டுக்கு காணுமா அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காணும் தான். அதே சமயத்தில் நம்ம வந்து கொஞ்சம் தேவைக்கு அதிகமான விதையும் பாயிருக்கோம். தேவைக்கு அதிகமான விதை பாவை என்ன காரணம் அப்படி பார்த்தீங்கன்னா, கடைசியாக ரெண்டு மூணு வருஷங்களுக்கு ரெண்டு மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா நல்லா நாற்று பாயிருப்போம், நாற்று நட்டிருப்போம். நாற்று நட்ட அன்றைக்கே பயங்கரமான மழை பயங்கரமான மழை அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நாற்று வந்து நிறைய அடி வாங்கிறோம், தண்ணிக்குள்ளே முங்கிரும், அடி வாங்கிறோம். அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தவிர்க்கக்கூடிய காரணத்துக்காக நாங்கள் வந்து முப்பது கிலோ விதை போதும் அப்படிங்கிற சமயத்தில் கூட பத்து கிலோ விதை, அதாவது நாற்பது கிலோ விதை நாங்கள் வந்து எந்த இடத்துக்கு போட்டிருக்கோம். அங்கே அந்த சூழ்நிலையை தவிர்க்கக்கூடிய ஒரே காரணத்துக்காக நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா நாற்று பாவிருக்கோம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம வெளிலேருந்து மொத்தத்தில் முப்பத்தஞ்சு கிலோ விதை தான் பாயிருந்தோம். அந்த சமயத்தில் பயங்கரமான மழை பெஞ்சு நாற்று வந்து நிறைய டேமேஜ் ஆகிட்டுது. இடையில நமக்கு வந்து ரெண்டாவது போ ரெண்டாவது எக்ஸ்ட்ரா நாற்று போடுறதுக்கு நாற்று இல்லை அப்படிங்கிற சமயத்தில் இந்த வருஷம் நம்மளுடைய வயலில் நமக்கு மிச்சம் மீதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறையவே நாற்று பாவியாச்சு. நம்முடைய வர்ண பகவான் தான் இனிமேல் நமக்கு வந்து கை கொடுப்பாரு கண்டிப்பாக. இந்த வருஷம் அறுவடை நமக்கு வந்து செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய இறைவனை வேண்டி நம்ம நாற்று நட்டு விவசாயத்துக்கான ஏற்பாடை நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். மக்களை, நம்முடைய வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ பார்க்குறதா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட மேலும் சில வீடியோக்கள் நம்முடைய சேனலில் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.